இந்த உலகத்திலே வாழ்ந்த பெரும் பெரும் மனிதர்கள் பெரும் பெரும் இடத்திலே வாழ்ந்தவர்கள் எல்லோரும் மரணித்திருக்கிறார் அநியாயம் செய்து வாழ்ந்தவர்கள் மரணித்தார்கள் நேர்மையாக வாழ்ந்தவர்களும் மரணித்தார்கள் பணக்காரர்கள் மரணித்தார்கள் ஏழைகள் மரணித்தார்கள் இறுதி நேர கஷ்டம் சமமாக மாறியது எல்லோருக்கு என்னது மரணம் என்று வருகிற நேரத்தில் சமமாக மாறியது ஒரு மன்னருடைய வரலாற்றில் ஒரு செய்தி வெறும் செய்தி இல்லை இது பொய்யாக கூட இருக்கலாம் ஆனால் அது ஒரு படிப்பினை இருக்கிறது வரலாற்று செய்தியும் இல்ல ஒரு செய்தி அதாவது பைத்தியகார் புத்தியிலே வந்து ஒரு கோளாறுதிக்கிற என்று சொல்லி ஒரு மனிதன் அழைக்கப்பட்ட ஒருவர் இருந்தார் இவ் மன்னர் வந்து அவரை கூட விரும்புவார் ஏன் கூட பாபாசி ஆட்சிக்கு அடுத்த ஒரு மன்னர் ஏன் விரும்புகிறார் என்று சொன்னால் அவன் பேசினா கொஞ்சம் என்னது தத்துவமாக என்ன செய்வான் புரிஞ்சு கொள்கிற அமைப்பில் சில புதினமாக விளக்கம் சொல்கிற அமைப்பில் ஏதாவது பேசிடுவான் இவர் ஜனாசாக்கள் அடக்கப்பட்ட ஒரு பால் இந்த இடத்தால் என்ன செய்யறாரு போறார் மன்னர் அந்த நேரத்தில் இவரை காண்றார் இவரை கண்ட உடனே அவன் மரத்தில் ஏறிட்டான் மரத்தில் ஏறினோடனே ஏன் இங்க இருந்துட்டீங்களே அப்படின்னு ஒரு கேட்கிறான் அவன்ட்ட ஏதாவது எடுக்கணும் எடுத்துக்கா கேட்கிறாரு இல்ல நான் ஒவ்வொரு கபர்லையும் போய் எலும்பெல்லாம் பிரிச்சு பார்த்துட்டேன்னு ஏன் இப்படி பார்த்துட்டீங்க தானே கேட்கிறாரு பணக்காரண்ட எலும்புக்கும் ஏழைடைய எலும்புக்கும் ஆட்சியாளர் எலும்புக்கும் ஆலப்படுற எலும்புக்கும் வித்தியாசம் இருக்கான்னு பார்த்துட்டு எல்லாம் சமனாகவே இருக்குது அப்படின்னு சொன்னான் எல்லாம் சமனாக இருக்குது அப்படின்னு சொன்னான் அன்புள்ள சகோதரர்களே ஒரு செய்தி தான் அது ஆனால் அந்த செய்தி எங்களுக்கு என்ன உறுத்து சொல்லுங்க மனதில் எல்லோரும் மரணத்தில் சமம் எவ்வளவு பெரிய அந்தஸ்தில் உள்ளவனும் இறுதி நிலை எல்லாருடைய எலும்புகளும் மண்ணும் ஒரே நிலைதான் அன்புள்ள சகோதரிகளை எப்படி இருந்தால் யார் படிப்பினை பெறுவாங்க தெரியுமா மௌத்துல எவருடைய மரணம் படிப்பினையாக இருக்கும் தெரியுமா யாரு உண்மையாக இந்த உலகம் மரணத்தோடு முடிந்துவிட போகிறது எனக்கு வாழ்ந்தவன் தான் மரண நேரத்தில் நிம்மதி அடைவன் அவன் தான் அந்த இடத்தை அடைகிற நேரத்தில் என்ன நினைப்பா நான் எதுக்குன்னு நினைச்சி வாழ்ந்தனும் எந்த நிலைமை எனக்கு வருமான நினைச்சி வாழ்ந்தனோ அதை நான் இப்ப அனுபவிக்கிறேன் என்ன வாழ்க்கையை நான் தவறுகள் விடவில்லை பாவம் ஒரு செய்தி அந்த நோக்கத்தில் என்ன செய்யல நான் தவறுகள் விடவில்லை உமர் ஹத்தாப் அல்லா உணர்கள் மிம்பரில் வைத்துக் கொண்டு சொன்ன ஒரு அழகான ஒரு வார்த்தை மௌத்து செய்தி வர வர உமர்ல அவங்க சொல்றாங்க எந்த நாளும் எல்லாரும் சொல்கிறாங்க இவர் மரணிச்சிட்டாரு அவர் மரணிச்சிட்டாரு இவர் மரணிச்சிட்டாருன்றாரு சொல்லிட்டு உமர் ரதியல்லா உணர்கள் அதை உள்ளன் தரும் அவருடைய செய்தியை உமர் ஒரு நாள் வரும் அந்த நாளில் உமர் மௌத்தாகிட்ட என்று சொல்லுவாங்க மக்கள் அந்த நாளில் உமர் மரணித்து விட்டார்கள் என்று மக்கள் சொல்லுவார்கள் உமர் ரதியெல்லாம் அது ஒரு சம்பவமா சொல்றாங்க அவர் அதை நினைக்கின்ற பொழுது என்னது ஒரு பெரிய ஒரு வேதனையாக ஒரு பெரிய ஒரு செய்தி அவர் நினைக்கிறார் எந்த நேரம் என்ன செய்து நியூஸ் வருகிறது எந்த நாள் ஒரு செய்தி வருகிறது என்ன மௌத்தாகிட்டாரு மௌத்தாகிட்டார் அதான் ஒரு அறிஞர் ஒரு ஸ்பீச்சில் ஒரு உரையில் சொல்லுகிறார் நம்ம வந்து வளமையாக என்ன செய்கிறோம் எப்போ பார்த்தாலும் நம்ம ஃபோனை ஒன் பண்ணால் என்ன செய்தி வருது இவர் மரணிச்சிட்டாரு இவர் மரணிச்சிட்டாரு இவர் மரணிச்சிட்டாரு இதே மாதிரி உங்களை பற்றியும் ஒரு எஸ்எம்எஸ் என்ன செய்தி போக போகிறது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க எல்லாருடைய செய்தியையும் அதே மாதிரி உங்களை பற்றி ஒரு செய்தி என்ன செய்ய போக போகப்போகிறது என்பதையும் நீங்கள் என்ன செய்யணும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் எல்லாம் மற்றவர்களுக்கு என்பது போன்ற சிந்தனையோடு என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது அன்புள்ள சகோதரர்களே இந்த நேரத்தில் இமாம் அதாவது அம்பரி ஆஸ் நபி தோழர் ஆஸ் அவருடைய மரண வேலை அந்த மரண வேலையில் நான் ஒரு சில விஷயங்களை இந்த ஞாபகப்படுத்துகிறேன் மரணம் நல்லவர்களுடைய மரணத்தை நம்மளுக்கு படிப்பினை உண்டு அவங்க அதுக்காக தான் வாழ்ந்தாங்க அந்த மரணத்தை எதிர்பார்த்து அந்த மரணத்தை இலக்காக வைத்து வாழ்ந்தார்கள் மரண நேரம் அவங்களுக்கு என்ன செய்தது நிம்மதியாக இருந்தது அமரிபுல் ஆஸ் அவர்கள் ஈஜிப்டுடைய எகிப்திய ஆட்சியாளர் ரபுல் ஆலமீன் தேர்ந்தெடுத்த நபித்தோடர்களில் ஒருவர் மிக சிறந்த நபித்தோட ஒருவர் மரண நேரத்தில் அழுகிறார் அவர் அழுகிற நேரத்தில் அவருடைய மகன் அப்துல்லா கேட்கிறாரு ஏன் அழுகிறீங்க நீங்க தான் ரசூலாங்கோட தோழரா இருந்தீங்க நெருக்கமானவராக இருந்தீங்க லா இலாஹி இல்லா முகமது ரசூலான்னு களிமா சொன்னவர் நீங்க ஏன் நீங்க அழுறீங்கன்னு கேட்கிறான் அவர் சொல்றாரு மகனே இன்ன அஃதலமானு இத்துஹு ஷஹாதத்து அல்லாஹ இலாஹ் இல்லா மான அவுத்துகு ஷஹாதத்து அல்லாஹ் இலாஹ் இல்லா ஓ அண்ணா முகமது அன் ரசூலுல்லா நாங்கள் வாழ்க்கையிலேயே நம்ம செய்த மிகப்பெரிய அமலாக நினைத்துக் கொண்டிருப்பது லா இலாஹ் இல்லா முகமது ரசூலுல்லா அதல்ல நான் அழுவதற்கான காரணம் நான் என் வாழ்க்கையில் இன்னி குந்து அலா ஹயாத்தி அலா அத்பாக்கின் ஃபலாதா என் வாழ்க்கையில் மூன்று கட்டங்களில் நான் இருந்திருக்கிறேன் அந்த கட்டங்களை நான் இப்பொழுது எண்ணி பார்க்கிறேன் என்று சொல்றார் அந்த கட்டங்களை நான் இப்பொழுது எண்ணி பார்க்கிறேன் ஒரு கட்டம் இந்த உலகத்திலே மிக வெறுப்பான ஒரு மனிதராக மிக மோசமான ஒரு மனிதராக எனக்கு இருந்தவர் முகமது சல்லாஹ் அலி வஸ்லாம் அவர்கள் அவரை கொள்வது போல ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கவில்லை அவரை வெட்டி விடுவது போல ஒரு மகிழ்ச்சி எனக்கு இருக்கவில்லை நான் நினைத்து பார்க்கிறேன் நான் அந்த நேரத்தில் மரணித்திருந்தால் அந்த நாளில் நான் மரணித்திருந்தால் லக்குன் துமின் அகலினார் நான் நரகவாதிகளில் ஒருவனாக இருந்திருப்பேன் அல்லாஹு தாலா என்னை அந்த நிலையை விட்டு காப்பாற்றினான் நான் அந்த நேரத்தில் அன்புள்ள சகோதரர்களை நினைத்து பாருங்கள் எமது வாழ்க்கையில் நான் அந்த நேரத்தில் மரணித்திருந்தால் என்று சொல்லக்கூடிய எத்தனை கட்டங்கள் நாங்கள் கடந்திருப்போம் எத்தனை நேரங்களை நாங்கள் கடந்திருப்போம் நாம் அந்த நேரத்தில் மரணித்திருந்தால் சொல்றார் அதுக்கு பின்னால் நான் இஸ்லாத்துக்கு ஏற்றேன் இஸ்லாத்தை ஏற்ற பின்னால் இந்த உலகத்திலே எனக்கு மிக விருப்பமான மனிதராக நபி அவர்களை தவிர வேறு யாரும் இருக்கவில்லை எனது அவருக்கு நான் வழங்கிய கண்ணியத்திலும் மஹ்பத்திலும் காரணமாக நான் அவரை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன் பார்க்க பார்க்க மாட்டேன் மாட்டேன் காரணம் கண்ணியத்தின் காரணம் அவர் வச்சிருந்த மரியாதையின் காரணமாக பார்ப்பது எனக்கு தயக்கமாக இருந்தது மிகவும் விருப்பமான ஒரு மனிதராக அவர் இருந்தார் அவரோடு சேர்ந்து எத்தனையோ தியாகங்களை செய்தோம் நான் நினைத்து பார்க்கிறேன் அந்த நேரத்தில் நான் மரணித்திருந்தால் லகுன் துமின் அகிலில் ஜென்னா நான் சொர்க்கவாதிகளில் ஒருவனாக இருந்திருப்பேன் நான் சொர்க்கவாதிகளில் ஒருவனாக இருந்திருப்பேன் ஆனால் இரண்டு கட்டத்தையும் நான் கடந்து வந்துட்டேன் இரண்டும் வரல அதுவும் வரல இதுவும் வரல நபிகலாலுடைய மரணத்துக்கு பின்னால் உலகம் எங்களுக்கு திறக்கப்பட்டு விட்டது ஆட்சியில் நம்ம அடைஞ்சிட்டோம் அனுபவிச்சிட்டோம் உலகத்தில் வாழ்ந்துட்டோம் நான் பயப்படுவதெல்லாம் அல்லாஹு ரபுல் ஆலமின் அதற்கு இதை சமமாக்கி விட்டானோ தியாகத்திற்கு இந்த நிலைகளை எனக்கு சமமாக்கி விட்டானோ என்று நான் பயப்படுகிறேன் நான் சொர்க்கவாதியா நரகவாதியா என்ற சந்தேகத்தில் நான் இப்போ மரணிக்கிறேன் பாரு எனக்கு தெரியாது பாரு இந்த நிமிடத்தை நினைத்து நான் அழுகிறேன் இந்த நிமிடத்தை நினைத்து நான் கலங்குகிறேன் என்று சொல்லி கண்ணீர் வடித்தார்கள் அம்பரிபுடன் ஆசிரதியாக அவர்கள் அன்புள்ள சகோதரர்களை நினைத்து பாருங்கள் அவர் என்ன நினைக்கிறான்னு சொன்ன நான் அப்போ மரணிச்சிருந்தா நான் இந்த நேரத்தில் மரணிச்சேன் நம்ம எவ்வளோ நினைக்கலாம் நான் உம்ரா சேவகுல மரணிச்சிருந்தா நான் உருக்கமாக அழுது சுஜூது செய்த நிமிடத்தில் நான் மரணித்திருந்தால் நான் தியாகம் செய்த ஒரு நோம்பாளியாக மரணிச்சிருந்தா நான் இந்த நிலையில மரணிக்கிறனே என்று அவர் ஒரு நல்ல நிலையை சொல்றாரு அல்லாஹ் எமக்கு ஒரு கெட்ட நிலையை ஏற்படுத்தி விடக்கூடாது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு கெட்ட நிலையை ஏற்படுத்தி விடக்கூடாது காரணம் அல் இன்னமல் அமாலுபில் ஹவாத்தியும் அமல்கள் எல்லாம் முடிவை வைத்துத்தான் அமல்கள் எல்லாம் அதனுடைய பெருமதியையும் அளவை வைத்தல்ல முடிவை வைத்துத்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் பிலால் ரதியுல்லாஹுன் அவர்கள் மரண படுக்கையில் இருக்கிறார்கள் அந்த நேரத்தில் சுஹான் அல்லா அவர்கள் ரதியாண்டவர்கள் நபியவர்களிடத்தில் உள்ள அளப்பெரிய ஒரு மஹ்பத்தை வைத்திருந்த வித்தியாசமான மனிதர்களில் ஒருவர் மரணிக்கிற நேரத்தில் குடும்பமே அழுது கொண்டிருக்கிற நேரத்தில் பிலால் ரதீன் அவருடைய முகத்தில் கலக்கமும் இல்லை அவருடைய சிரிப்புக்கான காரணம் கேட்ட நேரத்தில் அவர் சொன்னார் முகமதன் நான் நாளை நேசர்களை சந்திக்க போகிறேன் முகம்மதையும் அவனது தோழர்களையும் சந்திக்க போகிறேன் முகமதை முகமதையும் அவரது தோழர்களை நான் சந்திக்கப் போகிறேன் அதை விட எனக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டா என்ற கருத்தில் என்ன செய்யறாரு பிலால் ரதியான் அவர்கள் சந்தோஷமாக பேசினார்கள் என்பதை பார்க்கிறோம் அதே போன்ற அன்புள்ள சகோதரர்களே சுஃபியான சௌரி ரஹமவுல்லா அவர்கள் படுக்கையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அவருக்கு பக்கத்தில் இருந்த மாணவர்கள் அதிஸ்துறை அறிஞர்கள் மார்க்க விற்பனர்கள்லாம் சூழலைக்கிறாங்க அவர் ஒரு பெரிய ஒரு மார்க்க விற்பனர் அவட்ட கேட்குறாங்க என்ன இப்போ உங்களுக்கு என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க மற்றவங்களுக்கு என்றாங்க அவர் குருவான் வசனம் சொன்னார் லிமித்லி ஹாதா அமலில் இது போன்ற ஒரு நேரத்திற்காக அவர்கள் அமல் செய்யட்டும்னு சொன்னார் இது போன்ற ஒரு நிமிடத்திற்காக அவர்கள் அமல் செய்யட்டும் அதைத்தான் நான் இப்ப என்ன செய்யலாம் அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னார் என்பதை பார்க்கிறோம் ஹஜாஜி பின் யூசுப் ஹஜாஜி பின் யூசுப் நம் கொடுங்கோள் ஆட்சியாளர்களில் ஒருவராக நாம் சொல்லுவோம் அவருக்கு நிறைய சிறந்த பக்கம் இருந்தது அவர் மரணிக்கிற நேரம் அவரை சூழ இருந்த மக்கள் எல்லாம் அவருடைய அநியாயங்கள் அவரது கொடுமைகள் அவர் இதெல்லாம் பார்த்து என்ன வெந்திருப்பாங்க அல்லாஹாலா இவருக்கு என்ன செய்யக்கூடாது மன்னிப்பு வழங்கக்கூடாது தண்டனை இவரை கிடைக்கணும் அப்படிதான் தான் நினைச்சிருக்கணும் அந்த ஹஜ்ஜாஜி பின் யூசுப் மரணப்படுக்கையில் இருக்கிற நேரத்தில் ஒரு வார்த்தை சொன்னார் சுபஹானல்லா யா அல்லாஹ் இவர்கள் எல்லோரும் இன்னகும் எஸ் அமுன கலா தஹ்ஃபிர்லி நீ என்னை மன்னிக்க மாட்டாய் என்று இவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் நீ என்னை மன்னிக்க மாட்டாய் என நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹும் மஹ்ஃபிர்லி யா அல்லாஹ் எனது பாவத்தை மன்னித்தருள்வாயாக என்று துவா கேட்டார் எப்படி அல்லாஹும் மஹ்ஃபிர்லி இவர்கள் எல்லோரும் நீ என்னை மன்னிக்க மாட்டாய் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களே இந்த செய்திகளை எல்லாம் நினைச்சு பாருங்க இமாம் புகாரி ரஹிமகுல்லாஹ் அவர்கள் அதாவது ஹுராசானிலே ஏற்பட்ட அவரது பிரச்சனைக்கு பின்னால் திருமணம் முடிக்காமல் நாற்பத்தி சட்சம் ஐம்பது லட்சம் வயது அவருடைய இளம் வயது போராட்டம் ஹதீஸ்களை எல்லாம் திரட்டி அங்க போய் இங்கே போய் பெருங்கஷ்டங்களுக்கு மத்தியில் அவர் என்ன செய்றாரு கடைசியில் கர்த்தனிக்கு என்ற ஊருக்கு வாராரு அந்த வீட்டிலே இருந்த நபர் இந்த செய்தியை சொல்லுகிறார் இரவு நேரம் இமாம் புகாரி அவர்களுடைய துஆவை நான் கேட்டேன் இமாம் புகாரி அவர்களுடைய துஆவை நான் கேட்டேன் எப்படி துவா கேட்டார் சொன்னா யா அல்லாஹ் இந்த பூமி எனக்கு நெருக்கடியாகிவிட்டது இந்த பூமி எனக்கு நெருக்கடியாகிவிட்டது எனக்கு ஒரு பொருத்த மாதிரியான ஒரு நிலைமையான செஞ்சுட்டு எனக்கு ஏன்னா அவருக்கு எதிரான எதிர்ப்புகள் நிறைய வந்துச்சு ஆகிவிட்டது இஸ்லாமிய சமுதாயத்துக்கு சேவை செய்தவர் பூமி எனக்கு நெருக்கடி ஆகிவிட்டது யா அல்லாஹ் ஃபக் பித்னி இலை என்னை உன் பக்கம் அழைத்துக்கொள் அப்படின்னு என்ன செய்தார் ஒரு துவா கேட்டார் காலையில் அந்த ஊரை விட்டு போவதற்காக அவர் என்ன செய்கிறார் வாகனத்தை எடுக்கிறார் ஏற முயற்சி செஞ்சார் கீழே விழுந்து மரணித்தார் கீழே விழுந்து என்ன செய்தாரு மா புகாரி அவர்கள் மரணித்தார்கள் மரணத்துக்கு பின்னால இந்த செய்தி அவர் என்ன செய்கிறாரு சொல்றாரு இமாம் புகாரிய நேர இரவு நேரத்துடைய துவாவை நான் என்ன செய்தேன் கேட்டேன் என்று சொல்லி என்ன செய்கிறார் சொல்றார் அன்புள்ள சகோதரர்களே உபமா ஃபி ஃபெராஷியல் மோக்ஸ் உலமா உலமால உபாமா மகத்தானவர்கள் மரண படுக்கையில் ஒரு நூல் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திலே வாழ்ந்த மிக முக்கியமான தலைவர்கள் மிக முக்கியமான இடத்திலே வாழ்ந்தவர்களுடைய மரண நேரங்களை எல்லாம் படிக்கிற நேரத்தில் மரணம் பெரிய சேவையாளர்களையும் தியாகிகளை எல்லாம் என்ன செய்திருக்கிறது கொண்டு போயிருக்கிறது யாரையும் இதில் என்ன செய்யவில்லை விதிவிலக்கு என்ன செய்யவில்லை வீக்கவில்லை இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு தூணென நம்பப்பட்டவர்கள் எல்லாம் மரணம் என்ன செய்திருக்கிறது கொண்டு போயிருக்கிற என்றால் அல்லாவுக்கு நாமெல்லாம் எம்மாத்திரம் நாமெல்லாம் ஒரு செய்தியே கிடையாது அல்லாஹு தாலாவுக்கு நாமெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது எனவே அன்புள்ள சகோதரர்களே எம் வாழ்க்கை சீர்திருந்த வேண்டும் என்றால் மரணத்தை போன்று ஒரு உபதேசம் கிடையாது மரணத்தை போன்று ஒரு உபதேசம் கிடையாது மரணம் என்பது எமக்கு அடிக்கடி ஞாபகம் வரும் என்று சொன்னால் இன்னொரு சகோதரனுக்கு எதிராக நாங்கள் பெருமை அடிக்க மாட்டோம் மரணத்தை நினைத்து நீங்கள் சில அமல்கள் செய்கின்ற பொழுது எந்த லிமிட்டும் இல்லாமல் நீங்கள் செய்வீர்களா என்றால் அது எந்த தான தர்மங்களாக இருந்தாலும் உங்களை இழக்க வைக்கின்ற அளவுக்கு அது உங்களை கொண்டு போகமாக இருந்தாலும் அது இறைவனத்தில் குத்தம் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் உங்கள் வாழ்நாளில் மரணம் என்கின்ற உங்களது சிந்தனை உங்களை உங்கள் வாழ்க்கை விட்டு வெளியேற செய்கிறது என்று வைங்கள் உங்களை ஒரு தியாகத்துடைய உச்சகட்டத்துக்கு கொண்டு போயிட்டு வைங்கள் இறைவனத்தில் எந்த குற்றமும் கிடையாது நீங்கள் உங்களது கடமைகளை செய்துகின்ற வரைக்கும் குடும்பத்தார்கள் உங்களது கடமையோடு உள்ளவர்களுக்கு கடமை செய்கின்ற வரைக்கும் உங்களுக்கு எந்த குற்றமும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள இதனால் தான் நபியோடு வாழ்ந்தவர்கள் ரசூல்லாய் சல்லாஹ் அலுவலாமோடு வாழ்ந்த தோழர்கள் எல்லோரும் அவர்கள் யாரும் மரண ரசூல்லாயி சல்லாமுடைய மரணத்தை கண்டதனால அவங்களோட மரணத்தில் வாழ்ந்ததுனால அவங்களோட யாருடைய வாழ்க்கையும் இன்பமாக திருப்திகரமாக அனுபவிச்சு கொண்டு அவங்க இருக்கல பெரிய இடத்தில அடைஞ்சாங்க திருத்தி வராது அபு ஹுரேரா ரதி அல்லாஹ் அவர்கள் தனது மூக்கிலே கயிறை விட்டு தும்மல் விட்டுக் கொண்டு பெரும் அந்த ஒரு நிலைமையில் இருக்குமே அந்தமலை விட்டு ஹுரேரா ஆட்சியாளராக இருந்து கொண்டிருக்கிறார் அபு ஹுரேரா எப்படி இருந்தார் தெரியுமா என்று சொல்லி அதை ஞாபகப்படுத்துகிறார் சுபஹான் அல்லா ஹப்பாபின் நோய் விசாரிக்க செல்கிறார்கள் கண்ணீர் விட்டு அழுகிறார்கள் அப்துல் ரஹ்மான் உமைர் மரணித்து விட்டார் இந்த நபித்தோழர் போய்விட்டார் அந்த நபித்தோழர் போய்விட்டார் இவர்கள் எல்லோரும் தியாகம் செய்தார்கள் இழந்தார்கள் சொத்துக்களை இறந்தார்கள் கஷ்டப்பட்டார்கள் இஸ்லாம் வெற்றி பெறுவதற்கு முன்னாலே அவர்கள் போய்விட்டார்கள் அவர்களுடைய அமல்களை இந்த உலக நன்மைகள் எதுவும் அளிக்கவில்லை ஆனால் நாங்கள் தியாகம் செய்து உலகத்தை அனுபவிக்க ஆரம்பித்து விட்டோம் நான் பயப்படுவதெல்லாம் அதாவது எமது நன்மைகள் அனைத்தும் இந்த உலக நன்மைகளுக்காக அழிக்கப்பட்டு விட்டனவோ என்றுதான் நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களே அல்லாஹூ ரபுல் ஆலமின் ரசூலுல்லாய் சல்லாஹ் அலுவலாம் அவர்களை சொன்னது போன்று உது குரு உதிக்கிற ஹாதிம் இல்லதால் இன்பங்கள் எல்லாம் துடை தெரியக்கூடிய மரணத்தை ஞாபகப்படுத்துங்கள் என்று சொன்னது போன்று மரண விஷயங்களை மனதிலே கொஞ்சம் எடுத்து அல்லாஹூ தாலா சொல்வது போன்று குல்லு நப் சிந்தா எக்கத்துல் வ இன்னமா துவஃபூரோ துவஃபவுன உஜூரக்கும் யோமல் கியாம ஃபமன் ஜுஹிஹ அனின் நாரி வ உதுஹிலல் ஜன்னத ஃபகது ஃபாஸ் வமல் ஹயாது துன்யா இல்லா மதாஉல் குரூர் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும் நீங்கள் உங்களது கூலியை கொடுக்கப்படுவதெல்லாம் மர்மை நாளில் தான் உங்கள் கூலி கொடுக்கப்படுவதெல்லாம் மர்மை நாளில்தான் யார் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்திற்குள் நுழைக்கப்படுகிறார்களோ அவர் வெற்றி பெற்று விட்டார்கள் இந்த உலக வாழ்க்கை வெறும் ஏமாட்டுமே அன்றி வேறு எதுவும் கிடையாது என்று அல்லாஹ் ரபுல் அலவின் சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ் எம் அனைவரையும் இந்த உபதேசம் மூலம் எனக்கும் உங்களுக்கும் பிரயோஜனம் பெற்றவர்களாக ஆக்கியல் புரிவானாக ஹாதா ஹாதா அஸ்தஃபுல்லி வளர்க்கும் வசலாம் அழைக்கம் வரமத்துள்ளா வர